வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தினம் 5 GS general ஸ்டடீஸ்லேருந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட 5 கேள்விகள் எடுத்து டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி தினம் 5 கேள்விகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி 18வது நாள். ஓகேங்களா? இன்றைக்கான 5 கேள்விகளை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். Find out which of the high court is are not located in its state capital. கீழே கொடுக்கப்பட்டுள்ள உயர்நீதிமன்றங்கள் எது எவை அதன் மாநில தலைநகரில் அமையவில்லை? சிம்பிளாக சொல்லணும்னா ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு ஸ்டேட்டுன்னு எடுத்துட்டா அந்த ஸ்டேட்டோட கேபிட்டலில் ஹைகோர்ட் அமையாத மாநிலம் எது? இப்போ நம்ம எக்ஸாம்பிள் தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாடோட கேபிட்டல் சென்னை. சென்னையில் மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி அமைஞ்சிருக்கிற மாநிலங்களில் அமையாத மாநிலங்கள் எது, அதோட கேபிட்டல்லேயே ஹைகோர்ட் அமையாத மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் நம்ம இதுக்கு கீழே இருந்து போவோம். ஓகேங்களா? மேகாலயா ஹைகோர்ட். மேகாலயாவை எடுத்துக்கிட்டோம்னா மேகாலயாவோட கேபிட்டல் ஷில்லாங். ஓகேங்களா? ஷில்லாங்கில் தான் ஹைகோர்ட் அமைஞ்சிருக்கு. மேகாலயாக்கான ஹைகோர்ட் எங்கே இருக்குது? ஷில்லாங்கில் தான் இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷன் கரெக்டு. இந்த ஆப்ஷன் கரெக்டாக இருக்குது. ஆனால் ஆன்சர் என்ன கேட்டிருக்காங்க? தவறான இணை எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக பாருங்கள், இமாச்சல் பிரதேஷ். இமாச்சல் பிரதேஷ் எடுத்தோம்னா இதோட கேபிட்டல் சிம்லா. சிம்லாவில் தான் இமாச்சல் பிரதேஷ்க்கான ஹைகோர்ட் சிம்லாவில் தான் அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த ரெண்டு ஆப்ஷனும் கரெக்டாக இருக்குது. அப்போ இது ஆன்சர் இல்லை. ஓகேங்களா? அப்போ இது ஆன்சர் இல்லை. மற்ற ரெண்டுத்தை இப்போ பார்க்கலாம். கேரளா ஹைகோர்ட் நமக்கு மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கேரளாவோட கேபிட்டல், கேரளாவோட தலைநகரம் எதுன்னு பார்த்தோன்னா திருவனந்தபுரம். ஓகேங்களா? திருவனந்தபுரம். இந்த திருவனந்தபுரத்தில் தான் ஹைகோர்ட் இருக்கான்னு கேட்டோன்னா இல்லை. இந்த கேரளாவோட ஹைகோர்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா கொச்சினில் இருக்குது. அப்போது கொச்சினில் கேட்டிருக்கிறது தலைநகரத்தில் அமையாத ஹைகோர்ட் எதுன்னு கேட்டிருக்காங்க. கேரளாவை எடுத்துக்கிட்டோன்னா தலைநகரம் திருவனந்தபுரம், ஆனால் ஹைகோர்ட் அமைஞ்சிருக்கிற இடம் கொச்சின். அப்போது இதுதான் நம்ம கேள்விக்கான சரியான விடை. ஓகேங்களா? அடுத்ததாக பார்ப்போம் குஜராத் ஹைகோர்ட். அடுத்த ஆப்ஷன் குஜராத் ஹைகோர்ட். குஜராத் எடுத்தோன்னா குஜராத்தோட கேபிட்டல் காந்தி நகர். ஓகேங்களா? காந்தி நகர். ஆனால் ஹைகோர்ட் அமைஞ்சிருக்கிற இடம் எதுன்னு பார்த்தோன்னா அகமதாபாத். எது? அகமதாபாத். அப்போ இந்த மாநிலத்திலையும் குஜராத்லேயும் அதோட தலைநகரான காந்தி நகரில் ஹைகோர்ட் அமையலை. கேரளாவை எடுத்தனாலும் கேரளாவோட தலைநகரமான திருவனந்தபுரத்தில் அதோட ஹைகோர்ட் அமையலை. கொஸ்டின் பாருங்கள், எப்படிலாம் மாற்றி மாற்றி கேட்குறாங்கன்னு. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை எதுனா ஆப்ஷன் 1 and 2. ஓகேங்களா? இப்போ குஜராத்லேயும் கேரளாவிலையும் தான் அதோட தலைநகரத்தில் ஹைகோர்ட் அமையலை. மற்ற ரெண்டு மாநிலங்கள் இமாச்சல் பிரதேசமும் சரி மேகாலயிலையும் சரி அதோட தலைநகரத்தில் ஹைகோர்ட் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? உயர்நீதிமன்றங்கள் அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை 1 மற்றும் 2. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டினை பார்க்கலாம். Arrange the following events of Muhammad Tughlaq reign in chronological order. பின்வருவனவற்றை முகமது துக்ளக் ஆட்சியின் காலவரிசைப்படுத்துக. ஓகேங்களா? ஒரு 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த முகமது பின் துக்ளக் அவர் யார் அப்படின்ற பேக்ரவுண்ட் நமக்கு தெரியணும். நேற்றுக்கு நம்ம டெல்லி சுல்தானியத்தில் அடிமை வம்சத்தை பற்றி பார்த்துருந்தோம். அடிமை வம்சத்தில் அடிமைகளாக எப்படி வாங்கினாங்க, ஃபஸ்ட்டு எப்படி இவங்க இந்தியாவுக்குள்ளே வந்தாங்கன்ற மாதிரி பார்த்தோம். மம்லுக் வம்சம், மாமுலுக் வம்சம்னு இவங்கள சொல்கிறாங்க. அடிமை வம்சத்தை குத்புதீன் ஐபக் தான் முதல் முதல்ல இந்தியாவில் தொடங்கி வைக்கிறாரு. ஃபஸ்ட்டு வம்சம் டெல்லி சுல்தானியத்தில் அடிமை வம்சம். ரெண்டாவது வம்சம் பார்த்தோன்னா கில்ஜி வம்சம். மூணாவது வம்சம் தான் இந்த துக்ளக் வம்சம்.
ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த துக்ளக் வம்சத்தை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸாக பார்ப்போம். ஏன்னா அது தெரிஞ்சாதான் இந்த கொஸ்டினுக்கு நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். துக்ளக் வம்சம் இதை தோற்றுவிக்கிறது யார் அப்படின்னு பார்த்தோன்னா கியாசுதீன் துக்ளக். கியாசுதீன் துக்ளக். இந்த கியாசுதீன் துக்ளக் யாருன்னா முகமது பின் துக்ளக். நம்ம கொஸ்டினில் கொடுத்துருக்கிற முகமது பின் துக்ளக்கோட அப்பா. ஓகேங்களா? இதில் முகமது துக்ளக்னு கொடுத்துருக்காங்க. அவரை முகமது பின் துக்ளக் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைனா அவருக்கு இன்னொரு பேர் இருக்குது, ஜீனா கான். ஓகேங்களா? அது அப்புறம் வரும் கியாசுதீன் துக்ளக். ஓகேங்களா? இவர் தான் இந்த துக்ளக் வம்சத்தை தொடங்கி வைக்கிறாரு. இவர் ஒரு நகரத்தை நிர்மாணிச்சிருப்பார். ஓகேங்களா? துக்ளத்தாபாத், இதுவும் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க TNPSCயில். துக்ளத்தாபாத் நகரை நிர்மாணித்தவர் அல்லது நிறுவியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கியாசுதீன் துக்ளக். ஓகேங்களா? கியாசுதீன் துக்ளக் நிர்மாணித்த நகரம் அல்லது நிறுவிய நகரம் எதுன்னு கேட்டோம்னா துக்ளத்தாபாத். ஓகேங்களா? துக்ளக் வம்சம் அதை தோற்றுவிக்கிறது கியாசுதீன் துக்ளக். அவர் தோற்றுவிக்கிற நகரம் எதுனா துக்ளத்தாபாத். ஓகேங்களா? ஒரு டைம் இவர் என்ன பண்ணியிருப்பார்னா இவரோட மகன் தான் இந்த முகமது பின் துக்ளக். நம்ம கொஸ்டினில் கொடுத்துருக்கிற முகமது பின் துக்ளக். இவரை என்ன பண்ண சொல்லுவார்னா வாரங்கல்ல சேர்ந்த பிரதாபருத்ரன் மேலே போர் தொடுத்து போக சொல்லியிருப்பார். இந்த முகமது பின் துக்ளக்கும் போர் தொடுத்து போயிருப்பார், வெற்றியும் பெற்றிருப்பார். ஓகேங்களா? வெற்றி பெற்று வந்த முகமது பின் துக்ளக் என்ன பண்ணுவார்னா நம்ம அரசராகணும்னு சொல்லிட்டு அவரோட தந்தையான கியாசுதீன் துக்ளக்கை கொன்னுடுவார். கியாசுதீன் துக்ளக்கை கொன்னுட்டு இவர் ஆட்சிக்கு வருவார். யாருன்னு பார்த்தோன்னா முகமது பின் துக்ளக். அவரோட அப்பாவையே கொன்னுட்டு ஆட்சிக்கு வந்தவர் யாருன்னா முகமது பின் துக்ளக். ஓகேங்களா? அடுத்ததாக முகமது பின் துக்ளக்கை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியாக தான் இருக்கும், பாருங்கள். முகமது பின் துக்ளக் இவர் என்ன பண்ணுவார்னா இப்போ அவங்க அப்பாவை கொன்னுட்டு இவர் ஆட்சிக்கு வந்துட்டார். இவருக்கு ஜீனா கான் அப்படின்ற இன்னொரு பேர் இருக்குது. இதுவும் எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. ஜீனா கான். ஜீனா கான் என்று டெல்லி சுல்தானியத்தில் அழைக்கப்படும் அரசர் யார் அப்படின்னு கேட்டால் முகமது பின் துக்ளக். ஓகேங்களா? அடுத்ததாக இவரை பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கும், ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தலைநகரம். ஃபஸ்ட்டு இவரோட தலைநகரம் எங்கே இருக்கும்? டெல்லியில் இருக்கும். டெல்லியிலேருந்து என்ன பண்ணுவார்னா தலைநகரத்தை தேவகிரிக்கு மாற்றுவார். ஓகேங்களா? தேவகிரின்ற இடத்துக்கு தலைநகரம் மாற்றுவார். அந்த டைமில் ஓகேங்களா எல்லாரையும் காலி பண்ணி டெல்லியிலேருந்த எல்லாரையும் காலி பண்ணிவிட்டு மக்கள்லேருந்து விலங்குகள்லேருந்து எல்லாரையும் காலி பண்ணிவிட்டு தேவகிரிக்கு போயிருப்பார். அங்கே போய் அவருக்கு செட் ஆகிருக்காது. திரும்பவும் என்ன பண்ணுவார்னா கொஞ்ச நாளில் தேவகிரியிலேருந்து திரும்பவும் தலைநகரத்தை டெல்லிக்கே மாற்றிருப்பார். இவரை என்ன சொல்லுவாங்கன்னா முரண்பாடுகளோட மொத்த உருவம் தான் இந்த முகமது பின் துக்ளக் அப்படின்னும் வரலாற்று ஆசிரியர்கள் இவரை குறிப்பிடுவாங்க. முக்கியமாக ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தோன்னா இவர் செய்கிற எந்த விஷயமே சக்ஸஸ்லேயே போய் முடியாது. மேக்ஸிமம் செய்கிற எல்லா விஷயமும் தோல்வியில் தான் போய் முடியும். அதனால் முரண்பாடுகளோட மொத்த உருவம் தான் முகமது பின் துக்ளக் அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்னா பரானி குறிப்பிடுவார். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வேற என்னன்னா இவர் காலத்தில் வந்து ரெண்டு பயணி, முக்கியமான பயணிகள் வருவாங்க, வெளிநாட்டு பயணி. ஒருத்தர் யாருன்னு பார்த்தோன்னா மொராக்கோ நாட்டை சேர்ந்த இபன் பதுதா. இதுவும் கொஸ்டினில் கேட்பாங்க. இபன் பதுதா யாருடைய ஆட்சி காலத்தில் வந்தார்னு பார்த்தோன்னா முகமது பின் துக்ளக்கோட ஆட்சி காலத்தில் இபன் பதுதா. அடுத்ததா பரானி. ஓகேங்களா? பரானி இவங்க ரெண்டு பேரை ஆதரிக்கிறார் இவர், இபன் பதுதா, பரானி. அதில் பரானி தான் இவர் தான் முரண்பாடுகளோட மொத்த உருவம், எது செஞ்சாலும் இவர் தோல்வியில தான் போய் முடியும்னு குறிப்பிட்டிருப்பார். ஓகேங்களா? அதுக்கடுத்ததான் இவரோட முக்கியமான செயல்கள் என்னென்னு பார்த்தோன்னா அடையாள நாணயத்தை வெளியிடுவார். ஓகேங்களா? செப்பு நாணயத்தை வெளியிடுவார். அப்படி வெளியிட்டால் என்ன ஆகும்னு பார்த்தோன்னா அந்த டைமில் வந்து வெள்ளிக்கு தட்டுப்பாடு அதிகமாக இருக்கும். அதனால் செப்புல வந்து நாணயங்களை வெளியிடுவார். ஆனால் அதே மாதிரி மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கவுங்க தயாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க செப்பு நாணயங்களை. அதனால் என்ன ஆகுனா அதுவும் ஃபெயிலியரில் போய் முடியும். ஓகேங்களா? அடையாள நாணய முறை இப்போ இருக்கிற காயின்ஸ் மாதிரி ஒரு காயின்ஸை ரெடி பண்ணுவார், அதுவும் செப்பில் ரெடி பண்ணுவார். ஆனால் மக்கள் என்ன பண்ணுவாங்க, அங்கே இருக்கிறவங்களே அதே மாதிரி காயின்ஸை ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுவும் ஃபெயிலியரில் போய் முடியும். ஏன் இவர் செப்பு நாணயத்தில் காயின்ஸை வந்து உருவாக்குனாருன்னு பார்த்தோன்னா கஜானா காலியாக இருக்கும், அவர்கிட்ட காசே இருக்காது. அவரோட அரசாட்சி பார்த்தோன்னா ரொம்ப ஒரு ஃபெயிலியரான ஒரு ஆட்சி. ஓகேங்களா? கஜானாவே காலியாக இருக்கும், வெள்ளிக்கும் தட்டுப்பாடு இருந்திருக்கும். அந்த டைமில் என்ன பண்ணியிருப்பாருன்னா இந்த மாதிரி செப்பு நாணயத்தை வெளியிட்டு மக்கள் அதே மாதிரி ரெடி பண்ண ஆரம்பித்து மொத்தமே இந்த பிளானும் சொதப்பல்லே போய் முடியும். ஓகேங்களா? இந்த பிளானும் ஃபெயிலியர். அதுக்கு அடுத்து தான் மிக முக்கியமான ஃபெயிலியராக எதை கருதுறாங்கன்னா மதுரை. ஓகேங்களா? மதுரை சுல்தானியம், நம்ம படிக்கிற விஜயநகர பாமினி அரசெல்லாம் படிப்போம்ல, அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு இவங்களோட ஆட்சி கீழே தான் இருந்திருக்கும். விஜயநகர பாமினி இவங்களாம் வந்து இவங்களுக்கு கீழே இருக்கிற ஒரு சின்ன சின்ன ஆட்சியாளராக தான் இருந்திருப்பாங்க. இவரோட ஆட்சி அந்த அளவுக்கு ஒரு எஃபிஷியண்ட்டாக இருந்திருக்காது, பெருசாக எதுலையுமே கவனம் செலுத்தியிருக்க மாட்டார். அதனால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த விஜயநகர பாமினி அரசு, வங்க அரசு, இந்த மாதிரி அரசுகள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவங்கள தன்னை சுதந்திர அரசாக அறிவிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அவங்களே நான் இந்த பகுதிக்கு நான் தான் அரசர்ன்ற மாதிரி அவங்க அறிவிச்சிருப்பாங்க. அப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இவரோட ஆட்சி இருந்திருக்குன்னு. இல்லை எதையுமே கண்டுக்க மாட்டார். நிறைய விஷயத்தில் முயற்சி எடுப்பார், ஆனால் எல்லாமே ஃபெயிலியரில் தான் முடியும். அதனால தான் இவரை முரண்பாடுகளோட மொத்த உருவம் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்ததாக செப்பு நாணயத்தை வெளியிடுறாரு, அடையாள நாணயத்தை. அது மட்டும் இல்லாமல் வேளாண்க்கு இவர் நல்லதும் சில பண்ணியிருக்காரு. என்னென்னா வேளாண் கடன்களை வழங்கியிருப்பார். தக்காவி அப்படின்ற பேரில் வேளாண்மைக்கு சில கடன்களையும் வழங்கியிருப்பார். இப்போ நம்ம கொஷினுக்கு போவோம். போதுமான அளவுக்கு டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். பாருங்கள், தலைநகர் மாற்றம். ஃபஸ்ட்டு இவர் ஆட்சிக்கு வந்ததுமே என்ன பண்ணியிருப்பார், டெல்லியிலேருந்து தலைநகரத்தை தேவகிரிக்கு மாற்றிருப்பார். திரும்ப தேவகிரியிலேருந்து டெல்லிக்கு மாற்றிருப்பார். ஃபஸ்ட்டு கரெக்டாகவே இருக்குது. அடுத்ததாக டோக்கன் கரன்சி, நம்ம அடையாள நாணயங்கள்னு பார்த்தோம்ல, செப்பு நாணயத்தை வெளியிட்டார்னு, அதுதான் கொடுத்துருக்காங்க. இதுவும் கரெக்டு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தோன்னா குருசன் தாக்குதல் திட்டம். குருசன்ற ஒரு விஷயத்தை வந்து தாக்குதல் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? குருசன் தாக்குதல் திட்டம் அடுத்ததாக வரும். அடுத்ததாக ஸ்வர்கத்வாரி. ஓகேங்களா? கத்வார் அப்படின்ற இடத்துல முகாமிட்டிருப்பார். அப்போ ஆன்சர் என்னன்னா 1243. ஓகேங்களா? இதுதான் குரோனாலஜிக்கல் ஆர்டர் 1243. ஓகேங்களா? புக் சோர்ஸும் இருக்குது இதில் இருக்குது. பட் என்னென்னா நான் திரும்ப அதை படித்து கதையாக சொல்கிறதுக்கு உங்களுக்கு கதையாகவே சொல்லிடலாம் தான் இதை சொல்லிட்டேன். நீங்கள் புக்கு படிக்கிறதா இருந்தால் 11th புக்கில் டெல்லி சுல்தானியத்தில் இதை பற்றின டீட்டெயில்ஸ் இருக்கும். இது இல்லாமல் 7th புக்லேயும் இந்த டீட்டெயில்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அடுத்த question, 3 members body of the election commission of India was recommended by. ஓகேங்களா? தேர்தல் ஆணையம் 3 பேர் கொண்ட அமைப்பாக இருக்க வேண்டும் என்று இக்குழு பரிந்துரைத்தது. எந்த குழுன்னு பாருங்கள். அசோக் மேத்தா குழு, ஜேபி குழு, ஜீவன் மேத்தா குழு, தார்குண்ட் குழு. ஓகேங்களா? மொத்தமாக ஒரு 4 குழுக்களை கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு எலெக்ஷன் கமிஷன் எலக்ட்ரோரல் ரீஃபார்ம்ஸை பற்றி சொல்கிற 3 குழுக்கள் இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்னென்னா தார்குண்ட் குழு.
தார்குண்ட் இது கொடுத்துருக்காங்களா, தார்குண்ட் குழு. ஓகேங்களா? எலக்டோரல் ரிஃபார்ம்ஸ், அதாவது வந்து எலெக்ஷன் தேர்தலை பற்றி சீர்திருத்தத்தை பற்றி சொல்கிற 3 குழுக்கள் இருக்குது. ஒன்று தார்குண்ட் குழு, அடுத்ததாக கோஸ்வாமி குழு. ஓகேங்களா? கோஸ்வாமி குழு. மூணாவதாக இந்திரஜித் குப்தா குழு. எலெக்ஷனை பற்றி கேட்டாலே நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. இந்த மூணே மூணு குழு தான். இந்திரஜித் குப்தா குழு. ஓகேங்களா? 3 குழுக்கள் இருக்குது. அதில் தார்குன் குழு 1975, கோஸ்வாமி குழு 1990, இந்த இந்திரஜித் குப்தா குழு 98. ஓகேங்களா? இந்த 3 வருஷத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. 3 குழுக்கள் எலக்டோரல் ரிஃபார்ம்ஸ்னு கேட்டாலே இந்த 3 குழுக்கள் தான். இதில் இந்த தார்குண்டு குழு என்ன ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்கன்னா, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருப்பாங்கன்னு பார்த்தோன்னா ஒரே ஒரு தேர்தல் ஆணையர் மட்டும்தான் இருப்பார். இப்போ எப்படி இருக்குன்னா ஒரு தேர்தல் ஆணையர் ப்ளஸ் 2, ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் ப்ளஸ் 2 தேர்தல் ஆணையர்கள் இருக்காங்க. மொத்தமாக 3 பேர். ஓகேங்களா? இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெக்கமெண்ட் பண்ணுறது யாருன்னா இந்த தார்குண்டு குழு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தோன்னா இந்த தேர்ந்தெடுக்கப்படுற தேர்தல் ஆணையர்களை வந்து பிரதமர், அதுக்கு அடுத்ததாக பார்த்தோன்னா லோக்சபாவோட எதிர்க்கட்சி தலைவர். ஓகேங்களா? லோக்சபாவோட எதிர்க்கட்சி தலைவர் இவங்களோட பரிந்துரையின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் நியமிக்கணும் அப்படின்ற பரிந்துரையும் கொடுத்துருப்பாங்க. முதல்ல 3 பேர், ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் ப்ளஸ் 2 தேர்தல் ஆணையர்கள், 3 பேர் இருக்கணும்னு சொன்னது யாருன்னா இந்த தார்குண்ட் குழு. நம்ம கொஷின்லேயும் அதுதான் கேட்டிருக்காங்க. தேர்தல் ஆணையம் 3 பேர் கொண்ட அமைப்பாக, அதாவது 1+2, ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் 2 தேர்தல் ஆணையரை கொண்ட அமைப்பாக இருக்க வேண்டும் என்று எந்த குழு பரிந்துரைக்குதுன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தார்குண்ட் குழு. எலக்டோரல் ரிஃபார்ம்ஸ் பற்றி சொல்கிற 3 குழு, தார்குண்ட், கோஸ்வாமி, இந்திரஜித் குப்தா குழு. இல்லை 3 குழு தான். இவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை சொல்கிறாங்க. 3 பேர் இருக்கணும், ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் ப்ளஸ் 2 தேர்தல் ஆணையர்கள் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போது அடுத்த கொஷினுக்கு போவோம். அடுத்த கொஷின் பாருங்கள். Which of the following pairs is not correctly matched? பின்வருவனவற்றில் சரியாக பொருத்தப்படாதவை எவை? இது குப்தர்களில் வரும். ஓகேங்களா? குப்தர், இது குப்தர் லெசன் 11th புக்கில் குப்தர். ஓகேங்களா? இதில் பொருளாதார நிலைகள், இதில் ஒரு பாக்ஸ் போட்டே கொடுத்துருப்பாங்க. சேத்ரா அப்படின்ற இடம் எதை குறிக்குதுன்னா பயிரிடக்கூடிய நிலம். இல்லை அந்த நிலப்பகுதிகளை இந்தந்த பேர் நம்ம குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலைன்னு நம்ம பிரித்து வச்சுருந்தோம். அதே மாதிரி குப்தர் காலத்தில் அவங்க நிலங்களை எப்படி பிரித்து வச்சுருக்காங்க பாருங்க. பயிரிடக்கூடிய நிலமாக இருந்தால் அதுக்கு பேர் ஷேத்ரா. தரிசு நிலம் அப்படி இருந்தால், தரிசாக இருந்தால் நிலம், அதுக்கு பேர் கிலா. அடுத்து காடு அல்லது தரிசு நிலம், காட்டையும் குறிக்கும் அல்லது தரிசு நிலத்தையும் அப்ரஹதா அப்படின்னு குறிப்பாங்க. அடுத்ததாக குடியிருக்க தகுந்த இடம், அதை வந்து வாஸ்தி அப்படின்னு குறிப்பாங்க. அடுத்ததாக கபட சரஹா சஹரா அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா மேய்ச்சல் நிலம். இப்போது இந்த நிலத்தை வச்சு தான் நிறைய எக்ஸாம்ஸில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதில் நம்ம எது தப்பாக இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், அப்ரஹதா காடு நிலம் அல்லது தரிசு நிலம்னு கீழே பார்த்தோங்களா, அப்போ இது கரெக்டாக இருக்குது. கிழா நமக்கு கிலான்னு கொடுத்துருக்காங்க.
இங்கே பாருங்கள், இங்கே கிலான்னு கொடுத்துருக்காங்க, ஆனால் கொஷினில் கிழான்னு கொடுத்துருக்காங்க. பட் ரெண்டுமே சேம் தான். இங்கிலீஷில் கிலா, ஓகேங்களா, கரெக்டாக இருக்குது. அதனால் கிலா என்பது தரிசு நிலம். வாஸ்தி, வஸ்தி, இதில் வஸ்தின்னு இருக்குது. வஸ்தினா என்னன்னு பார்த்தோன்னா குடியிருக்க தகுந்த இடம். கீழே பார்த்துருப்போம். வஸ்தினா என்னன்னா குடியிருக்க தகுந்த இடம். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், காய்ந்த நிலம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ சரியாக பொருந்தாத இணை இதுதான். எதுக்கும் கீழே பார்த்துருவோம். சேத்ரா விவசாய நிலம் அல்லது அரசர் நிலம். நமக்கு விவசாய நிலம்னு கொடுத்துருப்பாங்க, இல்லை பயிரிடக்கூடிய நிலம். ஓகேங்களா, சேத்ரானா என்ன? பயிரிடக்கூடிய நிலம், அதான் விவசாய நிலம் அல்லது அரசர் நிலம். ஓகேங்களா, அப்போ இதில் சரியாக பொருந்தாத இணை எதுன்னு பார்த்தோன்னா வஸ்தி தான். ஓகேங்களா, வஸ்தினா என்ன? குடியிருக்க தகுந்த இடம். ஓகேங்களா, இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? காய்ந்த நிலம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை இதுதான். ஓகேங்களா, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஐடென்டிஃபை கரெக்ட்லி பேர்டு மேட்ச். கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜோடிகளில் தவறானவற்றை தேர்ந்தெடு. ஆர்டிகல் 352, இது மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். 352 நேஷ்னல் எமர்ஜென்சி, 356 மாநில எமர்ஜென்சி, ரெண்டுமே கரெக்டாக இருக்குங்களா? அடுத்ததாக எமர்ஜென்சியில் 360 இருக்கும், ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி. ஓகேங்களா, 3 எமர்ஜென்சி தான் இருக்குது. அப்போது ஆப்ஷனில் பாருங்கள், 1 2 ஒன்லி கரெக்டுன்னு இருக்குது. பார்த்தது நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். அப்போ இந்த கேள்விக்கு ஆன்சர் என்னென்னா 1 and 2 only. அப்போது ஆர்டிகல் 362னா என்ன? ஃபினான்ஷியல் எமர்ஜென்சின்னு இருக்குது. ஆக்சுவலாக 360 தான் ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி. அப்போ 362னா என்ன? ஓகேங்களா, நிறைய பேருக்கு டவுட் வரும். 362னா ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சொல்கிறேன் புரிஞ்சுக்கோங்க. நமக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி மன்னர் மாநிலங்கள் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா தஞ்சையில் சில மன்னர்கள் இருந்தாங்க, திருவனந்தபுரத்தில் மன்னர்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, சுதந்திரம் கிடைக்கும் போது நீங்கள் இந்தியா கூட இணைஞ்சிக்கோங்க, அப்படி இணைஞ்சிங்கன்னா உங்களுக்கு மாதம் மாதமும் கரெக்டாக தெரியல எனக்கு, பட் உங்களுக்கு சம் அமௌண்ட், ஓகேங்களா, ஒரு சலுகைகள் கொடுப்பாங்க. இவ்வளோ காசு கொடுக்குறன்ற மாதிரியோ, வருஷத்துக்கு ஒரு டைமோ மாதத்துக்கு ஒரு டைமோ. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட இடங்கள், ஓகேங்களா, அவங்களோட நிலங்களுக்கும் பாதுகாப்பு கொடுத்து சில சலுகைகளும் கொடுத்துருந்தாங்க. 362, ஓகேங்களா, அதுதான் குறிப்பிடும் இந்த 362 ஆர்டிகல் எதுனா அந்த மன்னர்களுக்கு கொடுக்கப்பட்ட சலுகைகளை குறிப்பிடக்கூடிய ஆர்டிகல் எதுனா 362. ஆனால் இந்த 362 ஆர்டிக்கலை 26வது சட்ட திருத்தம், ஓகேங்களா, 26வது சட்ட திருத்தம் 1971 ரிப்பீல் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா சலுகைகளும் கேன்சல் பண்ணுறதா எப்போ அறிவிக்கிறாங்க? 26வது சட்ட திருத்தம் 1971 அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா சலுகைகளும் கேன்சல் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா, அவங்க மன்னராக இருந்தாங்க சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி. சுதந்திரம் கிடைச்சதுக்கப்புறம் சில சலுகைகளை அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தாங்க. ஓகேங்களா, ஒரு amount, some amount of money கொடுக்குறதாவோ அந்த மாதிரி விஷயத்த சலுகைகள் கொடுத்துட்டு வந்தாங்க. அந்த சலுகைகள் எல்லாத்தையும் 26வது சட்டத்திருத்தம் 1971 படி கேன்சல் பண்ணிட்டாங்க. இந்த ஆர்டிகல் 362 இப்போ இல்லை. அடுத்ததான் 366 பார்த்தோன்னா இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, failure to comply with direction of centre, மத்திய அரசின் ஆணைக்கு இணங்க தவறுதல், இதுவும் இல்லை. 366 ஆக்சுவலாக எதை குறிப்பிடுதுன்னா GST மற்றும் டாக்ஸேஷனை பற்றி குறிப்பிடுது. ஓகேங்களா, சரியான விடை எதுனா 1 and 2 only தான். ஓகேங்களா, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 5 கேள்விகளை டீட்டெயில்டாக பார்த்துட்டோம். மேலும் நாளைக்கான கேள்விகளை நாளை காலை பார்க்கலாம். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.